பாருங்க சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் குட்டி சரவணன் பேச பாருங்க. அட்டகாசமா ஒரு ஷாப்பிட போடுறேன் பாருங்க. ஞாயிற்றுக்கிழமை அதுவும் பாருங்க. நேற்று நேற்றுலேருந்து எங்களுக்கு பத்து நாள் லீவ் விட்டாங்க ஸ்கூலில். அட்டகாசமாக இந்த பத்து நாளையும் அதிரடி ஆஃபரில் வீடியோ போட் போட்டுனே இருக்கு. இந்த பத்து நாளுக்குள்ளே வந்து நிறைய பேர் கார் எடுங்க. தினமும் ஒரு வீடியோ ஷாப் வீடியோவா அப்லோட் ஆகினே இருக்கும். அட்டே அதே அட்டகாசமாக பாருங்கள். நல்லபடியாக வந்து சபரிமலைக்கு போயிட்டு வந்துட்டேன். அட்டகாசமாக போயிட்டு வந்துட்டேன். இப்போது அட்டகாசமாக நான் சபரிமலைக்கு போயிட்டு வந்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பாருங்கள். நான் ஷாப் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நேற்று முந்தினது வந்துட்டு நான் ஆல்டோ போட்டிருப்பேன். அதுவும் நல்லா ரெண்டாயிரம் பேர் வந்து வியூவர்ஸ் ஆளாரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. அதை நான் சொல்லலான்னு பார்த்தா சரி நம்ம வந்து நேரடியாக வந்து சொல்லலான்னு சொல்லிட்டு தான் அட்டகாசமாக சபரிமலையில் உங்கள் புண்ணியத்தால் நான் சபரிமலைக்கு போயிட்டு வந்துட்டேன். எல்லாருக்கிட்டும் நல்லபடியாக நான் வந்து கடை நல்லா சபரிமலையில் அந்த ஐயப்பனை போய் கிட்ட நின்று ஒரு அரை மணி நேரம் நின்று பார்த்தேங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. ரொம்ப அங்கே இருக்கிற போலீஸ் ஆஃபீஸர் எல்லாருமே வந்து நல்லா நல்லா பாதுகாப்பாக இருக்காங்க. நல்லா சூப்பராக இருந்துச்சு. அங்கே போக அந்த படிக்கட்டில் ஏறும்போது பார்த்தீங்கன்னா மூலிகை தண்ணியெலாம் கொடுத்தாங்க. அதெல்லாம் குடிச்சிட்டு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய எனர்ஜி தர்பூசணி எல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு போனாங்க, சாப்பிட்டுன்னே போனாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. நாங்கள் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாருங்கள், நல்லபடியாக போயிட்டு வந்தேன். சூப்பராக அப்படியே வேனில் போய் அட்டகாசமாக போயிட்டு அங்கே இருக்கிற நிறைய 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 கோயிலுக்கு போய் பார்த்துட்டு வந்துட்டாங்க. சபரிமலைக்கு போனோம். அப்புறமேட்டுக்கு வேறு தென்காசியில் வந்து பத்மநாபத்து கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். சிவன் கோயிலுக்கு அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். குற்றாலம் போய் குளித்தோம். நிறையா சூப்பரான சூப்பராக என்ஜாய் பண்ணாங்க சபரிமலையில் போயிட்டு. அது மாதிரி படிக்கட்டில் ஏறும்போது குளுக்கோஸ் பாட் டப்பா ஒன்று வாங்கி அதை சாப்பிட்டுட்டே போனோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த நாள் வந்து மறக்க முடியாது. உங்களுக்காகவே வேணும் அங்கிள் ஆண்டி எல்லோரும் வந்து கண் கண்டிப்பாக எல்லோரும் வந்து கா கார் எடுக்கணுங்க. நீங்கள் கார் எடு கார் எடுக்கணும்னு ஆசை ஆசை இருக்குங்க, எல்லாருக்கும் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு நாச்சு ஒரு நாள் ஆச்சு இது என்கிட்ட கார் எடுங்க. நான் உங்களால் எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ அவ்வளோ கம்மி பண்ணி கொடுக்குறேங்க. ஒரு முப்பதாயிரம் இருபதாயிரம் கூட கம்மி பண்ணி தரேங்க. என்கிட்ட வந்து கார் எடுங்க நம்பிக்கை. அதே மாதிரி பாருங்கள், நிறைய பேர் வந்து சபரிமலை போய் போயிட்டு போகிறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். உங்களுக்கே தெரியும், இருமுடி கட்டுறதுக்கு முன்னாடி. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ரொம்ப ரொம்ப நிறைய நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதை நான் ஒன்று ஒன்றா படிக்கிறேன், நீங்களே பாருங்கள். அதேமாதிரி பாருங்கள், நிறைய பேர் வந்து நல்லபடியாக போட்டிருக்கீங்க பாருங்கள். அப்புறம் வந்து கோபால்னு சொல்லிட்டு ஒரு அங்கிள், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த அங்கிளுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அங்கிள். அங்கிள் நீங்கள் பா நீங்கள் லோ பட்ஜெட் சார் நல்லபடியாக போயிட்டு வாப்பா சபரிமலைக்கு, சூப்பராக சூப்பராக நல்லா வீடியோ போடுறப்பா அப்படின்னு சொல்லி நிறைய எனக்கு இன்னும் கொஞ்சம் மெசேஜ் அனுப்பிச்சிருக்காரு. நான் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிட்டு வரேன் பாருங்கள். அப்புறம் மணின்னு சொல்லிட்டு ஒரு அங்கிள், நீயும் நல்லபடியாக நல்லபடியாக போயிட்டு க கடவுளை வேண்டுட்டு எனக்கும் என்னையும் கொஞ்சம் வேண்டு வாப்பான்னு. ரொம்ப நன்றி அங்கிள். அப்புறம் நிறைய பேர் சூப்பர் தம்பின்னு அனுப்பிச்சிருக்காங்க. நிறைய நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. சென்னை ரகு அங்கிள்லாம் பண்ணியிருக்காரு. நிறைய பேர் இந்த மாதிரி நவீன்குமார் சொல்லிட்டு வராங்க, சூப்பர் சூப்பர் தம்பிடா சூப்பர் தம்பின்னு அனுப்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய பேர் கமெண்ட் பண்ண இன்னும் பேர்லாம் இருக்குது. நான் கொஞ்சம் கொஞ்சம் அப்புறமேட்டு படிக்கிறேன். இந்த பாபுன்னு சொல்லிட்டு ஒரு அங்கிள் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சந்தோஷ்குமார்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அண்ணா, அந்த அண்ணா கூட நல்லபடியாக போயிட்டு வாப்பான்னு சொல்லியிருக்காங்க.
இன்னும் நிறைய பேர் அனுப்பிச்சிருக்காங்க. எல்லாருங்க தம்பி நல்லா பண்ணுறேன் நல்லா, இது தாங்க எனக்கு சந்தோஷமே. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் நான் இன்னும் மேலும் மேலும் வளர்றேங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அறுபது கமாண்டுங்க. அறுபது கமாண்டு நல்லபடியாக நல்லா நல்லா கமெண்ட் பண்ணீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே இப்படி தான் அட்டகாசமாக போட போகிறேன் பாருங்க. நான் இது நான் பொறுமையாக பேசுறது நல்லா இருக்கா இல்லை கொஞ்சம் ஸ்பீடாக பேசணுமான்னு சொல்லிட்டு நீங்களே கமெண்ட் பண்ணுறீங்க. நான் பொறுமையாக பேசுறது நல்லா இருந்துச்சுன்னா இல்லை ஸ்பீடாக பேசுறது நல்லா இருக்கான்னா நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? அட்டகாசமாக சாக்லேட் பீட்டுங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க, ரெண்டு ஓனருங்க. நான் கொடுப்ப ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க, எடுத்துன்னு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனர். இது கொடுப்ப ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒச்சு தரேங்க. அப்படியே ரெண்டு ஒச்சு தரேங்க. சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க டாக்ஸி வண்டிங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. டீ போர்டு வண்டி, அட்டகாசமாக ஸ்விஃப்ட் டிசைருங்க. இது ப ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ரெண்டு ஒன்றா கொடுப்ப ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு மூன்று மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. மூணு உடச்சி மூணுக்குள்ளே கம்மி பண்ணி எடுத்து கொடுத்துருவாங்க. அட்டகாசமாக பாடுங்க. ஒன் ஐ கெட்ஸுங்க. அட்டக இது பாருங்க, வரும் ஒரு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துட்றேன், அட்டகாசமாக இருக்கும். அதே மாதிரி ஸ்பார்க்கும் நல்லா இருக்குது, அதுவும் ஒரு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துட்றேன், எடுத்துருவாங்க. அதிரடியாக ஃபுல்லாக ஷாப்பிட போட்டிருக்கேன். நல்லபடியாக வந்து எல்லோரும் கம்மி கம்மி ரேட்டில் கார் எடுத்துகிட்டு போகணும். எனக்கு அதான் காசு. எஸ்டி வண்டி, எஸ்டிங்க டீசல் வண்டி பத்து மாடலு ஒரு லட்ச ரூபா கொடுக்குற எடுத்துருவாங்க. இது பாருங்கள், சூப்பராக சொல்லியிருப்பேன். இதெல்லாம் மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஒன்று. நான் சொல்லிடுற ரேட்டு பார்த்தீங்கன்னா நாலு நாலு வச்சு தரேன்னு சொல்லிக்கிறேன். நாலு கீழே தரேன் வாங்க. ஒரு மூணு தொண்ணூறு மூணு எண்பது அந்த ரேஞ்சில் தரேன் வாங்க. நம்பி வாங்க, நம்பிக்கையாக போங்க. இது ஒன்று கடைசியாக வந்து கடைசி ஃபைனலாக நான் பண்ணி தரேங்க. ஒன்று இருபது எடுத்துன்னு போங்க. எஸ்டிங்க சூப்பராக இருக்குதுங்க. ஒரு லட்சத்தி இருபத்தாயிரத்து நான் தரேங்க. இது பார்த்தீங்கன்னா இது ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறேன் ஃபைனலாக, எடுத்துன்னு போங்க. பத்து மாடல் வண்டி நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பாருங்கள், அட்டகாசமாக பொலேரோ பாருங்கள். ரெண்டாயிரத்தி ப பதிமூணு பதினாலு வெறும் அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு இந்த வண்டி தரேங்க. அதில் ஃபுல்லாக கம்பெனி எடுத்து கொடுத்துறேன் பாருங்க. சூப்பராக இருக்குது, நச்சுன்னு இருக்குது, விட்றாதீங்க. அட்டகாசமாக அந்த ஃபோர்டு ஃபேஸை பாருங்க. பதிமூணு பதினாலு வெறும் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு தரேன், எடுத்துன்னு போங்க. அட்டகாசமாக ஐ டுவெண்ட்டிங்க வெறும் ரெண்டு ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு நான் தரேங்க. ரெண்டாயிரத்தி பதிமூ பன்னெண்டு பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினொன்று. இது ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. சரிங்க, இதுவும் ரெண்டாயிரத்தி பதினொன்று வெறும் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு தரேங்க. இது பாருங்க, பிரியோ பாருங்க, சூப்பராக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபது மாடலு, அட்டகாசமாக இருக்கும். வெறும் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு தரேங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடலு, இருபது இருபத்தொன்று மாடலு, சூப்பராக இருக்கும், விட்றாதீங்க. இது பிரியோ பாருங்க, அட்டகாசமாக இருக்கும். இது ரேட்டு பார்த்தீங்கன்னா கம்மி ரேட்டு தான். இது என்ன மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, சூப்பராக இருக்குது. ஏசியில் பக்கா வரைக்கும் நிறைய ஷாப் வீடியோ தான் போடுறேன். யாரும் கார் வாங்க மாட்டேங்கிறீங்க, கடுப்பாகுதுங்க போங்க. நான் வந்து எவ்வளோ தான் வீடியோ போடுறது, யாரும் கார் வாங்க மாட்டேங்கிறீங்க போங்க. வெறும் மூணு வச்சு தரேங்க, மூணு வச்சு தரேங்க.
ஜெயில் அட்வான்ஸ் ஆயிடுச்சுங்க. அட்டகாசமாக சாண்ட்ரோ வந்துக்குதுங்க. சும்மா வண்டி தேனு மாதிரி இருக்குதுங்க, அட்டகாசமாக இருக்குதுங்க. இது என்ன மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டு ஒன்று. கொடுப்ப ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வேறு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு தராங்க. அச்சு சொல்றீங்க, ரெண்டு லட்ச ரூபாய்க்கு தராங்க கஸ்டமர். செம்மையா இருங்க அப்படின்னு சொல்ல பார்த்தீங்கன்னா ஒன்று எண்பது தரேங்க. அச்சு சொல்றேங்க, ஒன்று எண்பது தரேங்க. வாங்க, கை வலிக்குதுங்க, வீடியோ போட்டு கை வலிக்குதுங்க, வந்து வாங்க மாட்டேங்கிறீங்க. அட்டகாசமா பதினாலு மாடலு டாடா சுமோ, யாராலும் கொடுக்க முடியாத ரேட்டுக்கு நான் தரேங்க. சும்மா சும்மா கோல்டு வெறும் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி வண்டி தட்டி தரேங்க. யாராலும் கொடுக்க மாட்டேன். இப்போ திரும்ப சொல்லிக்கிறேன், சில பேர் வந்து தம்பி கத்துறான்றீங்க, சில பேர் கத்தாதீங்கன்றீங்க. இப்போ நான் கத்தி பேசுறேன், பொறுமையாக பேசுறேன் பாருங்க. பதினாலு மாடல் ரெண்டு ரெண்டு ஒன்றா கொடுப்ப ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க. வண்டி எடுத்துன்னு போயிடுங்க. பர்சு ரெண்டு லட்ச ரூபாய் குத்துறேன், எடுத்துன்னு போயிடுங்க. சூப்பராக இருக்கும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், பதினாலு மாடல், இது பத்து மாடல். இது பார்த்தீங்கன்னா ஃபியட் ஃபியட் ஃபுண்டோ பதினாலு மாடல், ரெண்டு ஓனர். கொடுப்ப ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சத்தி அப்படின்னு சொல்லுங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு வண்டியை தரேங்க. எதுவுமே சும்மா ஸ்போர்ட்ஸ் மாடல் வண்டி விட்றாதீங்க. அட்டகாசமாக இது ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்துக்கு நான் வண்டியை தரேங்க, விட்றாதீங்க. அப்புறம் பிளாக் கலர் வரணும் பாருங்க. அதெல்லாம் மாடல் பார்த்தீங்கன்னா பதிமூணு மாடல், ரெண்டு ஓனர். கொடுப்ப ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு கஸ்டமர் நாலு லட்ச ரூபா கேட்குறாங்க. மூணு உடச்சி தரேங்க, மூணு உடச்சி தரேன். வாங்க எடுத்துன்னு போயிடுங்க. சூப்பராக இருக்குது. புல்லட் விட்டுறாதீங்க, புல்லட் எங்கள் அப்பாது, அப்பா அதுங்க புல்லட்டே விட்டுறாதீங்க. அட்டகாசமா மாருதி ஸ்விஃப்ட் வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி நான் வண்டியை தரேங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டு ஓனர். குழு போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சொல்லிக்கிறேன். கம்பல்சரி வந்து எடுத்துன்னு போறீங்க வண்டி. வீடியோ போட்டு பேனட்ல அடிச்சு கை தான் வலிக்குது, கார் எடுக்க மாட்டேங்கிறீங்க யாரும் வந்து. இந்த ஆள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பண்ணுங்க. அம்மா அப்பா விட்டுறாதீங்க, அம்மா அப்பா தான் உலகம் தேவை. நான் எல்லா வீடியோ சொல்லியிருப்பேன், அம்மா அப்பா மட்டும் விட்டுறாதீங்க. நன்றி, வணக்கம், மக்களாண்டி.